மக்களே, நான் உங்கள் Pazhaiyar meenavan. இந்த பதிவில் என்ன பார்க்க வரேன்னா, நம்ம ஊர் பசங்க பார்த்தீங்கன்னா வந்து கரை சுருக்கு வலை போட்டு மீன் பிடிக்கிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த வலையை எப்படி போட்டுக்கு அடியில் வளைக்கிறாங்க, அதில் எப்படி வளைச்சி என்னென்ன மீன் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் இந்த மாதிரி வீடியோலாம் தெரிஞ்சுக்கொள்ள Pazhaiyar meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே பார்த்தீங்கன்னா வந்து சுருக்கு வலையை வந்து கரையிலேருந்து வளைக்கிறதுக்கு வந்து பசங்க வந்து ரெடி ஆயாச்சு. உங்களை பார்த்து தெரியும், பாக்ஸில் வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ இதை போய்ட்டு வளைக்கிறது மட்டும் தான் வேலை. தண்ணி வந்து கொஞ்சம் சரியான ஓட்டமாக ஓடிட்டுருக்கு. அந்த பெரிய போட் இருக்குல்ல, அந்த பெரிய போட்டை சுற்றி தான் வந்து வளைக்க போகிறாங்க. இவ்வளோ பெரிய போட்டுக்கு அடியில் தாங்க அந்த மீனே நிற்கும். ஏன்னா அந்த போட்டுக்கு அடியில் வந்து பாசிலாம் வந்து நிறையா இருக்கும். அதை சாப்பிட்றதுக்காக அந்த மீன்கள் வந்து பெரிய பெரிய மீன்கள் வந்து நிற்கும். உங்களுக்கு தெரியாததா, மீன்கள் வந்து எப்போதும் பாசி தான் விரும்பி சாப்பிடும். அந்த பாசி சாப்பிட்றதுக்காக வந்து எப்போதுமே ஒரு போட்டு கட்டி கிடந்தாலே அங்கே வந்து நின்றுடுங்க. அதை பிடிக்கிறதுக்காக தான் நம்ம பசங்க வந்து சுருக்கு வலை, கரை சுருக்கு வலையை எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அந்த வலையை போட்டு எப்படி மீன் பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வீடியோஸ் கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் கொஞ்சம் ஜாலியாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் மக்களே, எவ்வளோ ஆழத்தில் எப்படி இறங்கி போயிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த இடம்லாம் தரேன்னு நினைக்காதுங்க, அந்த இடம்லாம் வந்து சரியான பள்ளம். இவ்வளோ பெரிய போட்டு நிற்கிதுல்ல, அது வந்து நடு ஆறு. அந்தாண்ட பார்த்தீங்கன்னா வந்து கொடியாமலையம் இருக்குது, இந்தாண்ட வந்து நம்ம Pazhaiyar ஹார்பர் இருக்குது. அங்கே வந்து இந்தாண்ட தாங்க கட்டி கிடக்கு ஆற்றுக்குள்ளே. அதில் தான் போட்டு இப்போ வளைச்சி மீன் பிடிக்க போகிறாங்க. பார்த்தா தெரியும், போட்டு கிட்ட போயாச்சு. உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த வலையை எடுத்துகிட்டு போய் வளைக்கிறது மட்டும் தான் வேலை.
எது?
இது வளைக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்ச நேரம் ஆகும்.
அது உயிரோட தான் இருக்கு.
ஏன்னா வந்து தண்ணி ரொம்ப ஓட்டமாக இருக்குல்ல, நம்ம வந்து போட்டில் வளைக்கல, சும்மா நீஞ்சி போய் தான் வந்து இந்த வலையை எப்போதுமே விட்டு பிடிக்கணும். இதே பார்த்தீங்கன்னா வந்து கடலில் விட்டு நம்ம மீன் பிடிக்கலாம். விரிச்சல் வருதுல்ல, அதில் விட்டு வந்து மெதப்போல போட்டு மீன் பிடிப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பெரிய போட்டில் வச்சு சுருக்கு வலை எடுப்போம்ல, அந்த மாதிரி வலை தான் இது. அதை போட்டு தான் இப்போ மீன் பிடிக்க போகிறோம். இப்போ எப்படி பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள் மக்களே, அங்கே போயாச்சு, எவ்வளோ தூரம் போயாச்சுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதுக்கு மேலே வலையை விட ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். விட்டு மீன் பிடிக்கிறத மட்டும் பாருங்கள், எவ்வளோ மீன் கிடைக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நானும் ஒரு ஆர்வத்தை தான் இருக்கேன். போட்டுக்கடியில் ஆனால் எப்போதுமே வந்து பெரிய பெரிய மீன்களாக இருக்கும், நல்லா சூப்பரான மீன்கள் தான் இருக்கும். சங்கரா, கொடுவா அந்தமாரி மீன்கள்லாம் வந்து போட்டுக்கடியில் எப்போதுமே இருக்கும். பார்ப்போம் என்ன மீன் கிடைக்குன்னு சொல்லிட்டு. மக்களே, உங்க பார்த்து தெரியும், வலையை விட ஆரம்பிச்சாச்சு. உங்கள் வலையை இறங்கிட்டு இருக்கு பாருங்க கட்டை. இப்போ இந்த போட்டை சுற்றி வரணும் மக்களை, நீஞ்சிக்கிட்டே. அந்த இடத்துல சரியான ஆழம், அப்படியே நீஞ்சிக்கிட்டே தான் பொறுமையாக வளைச்சி எடுத்துகிட்டு வர முடியும். நம்ம நீங்கள் கேட்கலாம், என்ன இந்தமாரி பொறுமையாக வளைச்சா போட்டுக்கு அடியில் இருக்க மீன் ஓடிருமேடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாது மக்களே. எப்போதுமே வந்து போட்டுக்கு அடியில் இருக்கும்ல, நம்ம ஆள் வர்றது தெரியாது, அது அடியிலே தான் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கும். போட்டுக்கு எவ்வளோ பெருசாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அந்த போட்டுக்கு அடியில் தாங்க மக்களே நிற்கும் மீன், வந்து எங்கேயுமே ஓடாது.
ஸ்டாண்டு.
இது பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் தூண்டி போட்ட பிடிச்ச மீன் வந்து ஸ்டாண்டு மீன் பாருங்கள். இது ஒரு சும்மா ஒரு பிளாச்ச வகையில் சேர்ந்தது. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல, நல்லா க்யூட்டான மீன். இது வந்து ஸ்டாண்டு மீன். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க வீடியோவில் ஸ்டாண்டு மீன் ஸ்டாண்டு மீன்னு. ஆனால் இந்த பிளாச்சை வகையை சேர்ந்த மீன் போல் இதெல்லாம் வந்து.
நம்ம பார்க்கலாம் என்ன தான் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த போட்டை வளைச்சி அந்தாண்ட போயாச்சு மக்களே. உங்களுக்கு பார்த்து தெரியும் எவ்வளோ வலை ஓடி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது எப்படி இப்போ பத்துவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து கயிறு இருக்குல்ல, அந்த கயிறை பசங்க பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த கயிறை வந்து அந்த போயாவில் வந்து கட்டியிருக்கு ஒரு பக்கம். அதேமாரி அங்கே ஒரு தலப்பு வரும், அதை எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே ஒரு கயிறு வச்சுருப்பாங்க பசங்க, உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க. அந்த கயிறை வச்சு அந்த இதில் கட்டி விட்டுடணும். கட்டி விட்டோன்னா வந்து நம்மளுக்கு வலையை இழுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதே போயிட்டுருக்கான் பாருங்க. போயிட்டு வந்து அங்கே கயிறை கொடுத்துருவான். கயிறை கொடுத்த பிறகு அதில் வலையில் கட்டிட்டு அதோட பற்ற வேண்டியதான் மக்களே. மக்களே இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், பசங்க போயிட்டு அந்தாண்ட வலையை விட்டுட்டு இந்தாண்ட வந்துட்டாங்க. உங்களுக்கு தெரியும் பாருங்க, அட்டியை சுற்றி வரத்துக்கே இவ்வளோ நேரம் ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், அங்கே வந்து நீஞ்சிட்டு இருக்காங்க பாருங்க. வலை வந்து இந்தாண்ட ஏறி வந்துடுச்சு. அங்கே நடக்கிற மாண்டு மரத்தில் வந்து ஆள் ஏறியாச்சு. பாக்ஸ்லாம் வந்து தண்ணியில் மூழ்கிடுச்சு போல், அதையும் எடுத்து வச்சுட்ருக்காங்க. இப்போ பார்ப்போம். இப்போ இந்த கயிறு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே கொடுக்கணும். கொடுத்து வந்து அந்த வலையில் வந்து கட்டணும். அப்போ தான் வந்து நம்ம ரெண்டுத்தையுமே சமமாக இழுக்க முடியும். ரெண்டு கயிறையும் பிடிச்சி டைட்டாக இழுக்கணும். அப்படியே வலை சுருங்கி வரணும். நம்ம பெரிய போட்டில் எப்படி சுருக்கு வலை வளைப்போமோ அதேமாரி தான் வந்து இதையும் போட்டுக்கு அடியில் விட்டு வளைக்கணும். இதில் ஒன்று இன்னொரு பிரச்சனை இருக்குது மக்களே. இது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம போட்டுக்கு அடியில் வளைக்கிறோம்ல, போட்டுக்கு அடியில் வந்து இலை சுக்காலாம் இருக்கும். அதில் வந்து வலை வந்து மாட்டிக்கும். அதை வந்து நம்ம பொறுமையாக உள்ளே முழுகி வந்து தட்டணும். இப்போ அந்தாண்ட போய் முழுகுவாங்க. அதை வந்து என்னால் காட்ட முடியாது. ஏன்னா வந்து நான் கரையில் நிற்கிறேன், அந்தாண்ட போய் போக முடியாது. அந்தாண்ட வந்து முழுகி தட்டி விடுவாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள் கொஞ்ச நேரம். கொஞ்ச நேரம் அது வந்து டைம் ஆகும். அதை போய் முழுகி தட்டி விட்டு வருவாங்க. அப்போ தான் வந்து வலை வந்து ஒடியாரும். உங்களுக்கு பாதி எப்போதுமே தெரியும், போட்டுக்கடியில் வந்து இல்லை இலலாம் இருக்கும்ல, அதில் ஓடி வலை மாட்டிக்கும். அதை போய் பொறுமையாக தட்டுவாங்க மக்களை. இப்போ போயிட்டு அந்த கயிறை கட்டி விட்டாலும் கொஞ்சோண்டு பொறுக்க வச்சு இழுத்துட்டு அதுக்கு மேலே முழுகி தட்டி விட்டு அதுக்கு மேலே வலையை சுருக்கி மீனை பிடிச்சிருவாங்க. பார்க்கலாம் எவ்வளோ மீன் தான் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. நானும் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கேன் மக்களே, என்னென்ன மீன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம சேனலில் இந்தமாரி வீடியோலாம் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நம்ம Pazhaiyar meenavan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு வேறு எந்தெந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த லம்பாடி போட்டில் தான் அந்த வலையை எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த போட்டு இருந்தாலும் நம்ம போட்லலாம் போய் வளைக்க முடியாது மக்களே இந்த வலையை. இதை வந்து எப்போதுமே வந்து கரை வலைனா வந்து நம்ம கரையில் நின்றுக்கிட்டு நீஞ்சி போய் தான் அந்த வலையை வந்து எப்போதுமே வந்து விடணும்.
அதில் எப்போதுமே இப்படி நீஞ்சி போய் தான் அந்த வலையை உண்ணும் மக்களே. பாருங்கள், இப்போ வலையை விட்டு அந்த தலப்பில் கட்டியாச்சு. இப்போ வந்து இதை டைட்டாக பொறுக்க வச்சு இழுக்கணும் மக்களே. தண்ணி வந்து சரியான ஓட்டமாக வேற இருக்குது. வத்தமாக ஏர்னியா என்னன்னே கண்டுபிடிக்காத அளவுக்கு சொலண்டு ஓடிட்டுருக்கு மக்களே தண்ணி. மேல் தண்ணி வந்து வத்தம் ஓடிட்டு இருக்கு போல், கீழ் தண்ணி வந்து ஏர்னி ஓடிடுது, ஏறுது ஏர்னி ஓடிட்டுருக்கு. பாருங்க மக்களே, வலையை கட்டி விட்டாச்சு. இப்போ எவ்வளோ பொறுக்க வச்சு இழுத்துட்ருக்கான்னு சொல்லிட்டு பாருங்கள். அவ்வளோதான் மக்களே, இதோட வளைக்க வேண்டியதான். இதோட மீன் நம்மளுக்கு கிடச்சிரும். வலை சுருங்கி வந்துடும். வலை வந்து ஃபுல்லாக சுருங்கி வரணும். அப்போ தான் வந்து ஒரு கொண்டு வலை மாரி அப்படியே சுருங்கி வரணும். அப்போ தான் வந்து உள்ளே வந்து மீன் நிற்கும். அவ்வளோதான் மக்களே, பையன் பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிட்டான். பாருங்கள் எவ்வளோ டைட்டாக பிடிச்சி இழுக்கிறான்னு சொல்லிட்டு. அவன் ஒரு ஆள்லாம் வந்து இந்த வலையை இழுக்க முடியாது மக்களே. இப்போ 4 பேருமே வந்து இந்த வலையை இழுத்தா தான் இழுக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். என்னன்னு சொல்லிட்டு தெரியல, பார்க்கலாம். மக்களே இப்போ உங்க பார்த்தா தெரியும் எவ்வளோ டைட்டாக அந்த வலையை இழுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். இவ்வளோ டைட்டாக இழுத்தும் அந்த அடியிலேருந்து வலை அவ்வளோ சீக்கிரம் வர மாட்டேங்குது. எப்படியாச்சும் இழுத்து இப்போ வலையை சுருக்கிடணும் மக்களே. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து உள்ள இலையில மாட்டி இருக்குன்னு சொன்னேன்ல, அதை தான் முழுவி வந்து தட்டிட்டு இருக்காங்க பசங்கள்லாம் போயிட்டு. அதில் வந்து ஒரு ஆள் தான் போய் தட்டிட்டு இருக்காங்க. இப்போ இன்னொரு ஆள் வந்து தட்ட முடியலன்னு கூட்டோடனே இன்னொரு ஆள் நீஞ்சி போயிட்டு இருக்காங்க. அவங்களை பார்த்தா தெரியுதா, நீஞ்சி போயிட்டு இருக்காங்க பாருங்க தூரத்தில். அவனும் போய் சேர்ந்து தட்டி விட்டுட்டு அதோட வலையை இழுக்க வேண்டியதான் மக்களே. இப்போ வாங்க உங்கள்கிட்ட கிளியராக அந்த பிளாச்ச மீனை காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல, ரொம்ப க்யூட்டான மீன். பார்க்க மனித பல்லு மாரி இருக்கும் மக்களே. இது பல்லெல்லாம் பார்த்தா ஸ்டாண்டு மீன் தான். பாருங்களேன், ஸ்டாண்டு போட்டோன்னே நிற்கிது, ஸ்டைலாக வேறு நிற்கிறாரு இந்த மீன். மக்களே பார்த்தீங்கன்னா வந்து வலையை பற்ற ஆரம்பிச்சாச்சு. இலையில மாட்டி இந்த வலையும் தட்டி விட்டாச்சு. இப்போ வந்து பற்றிட்டு இருக்காங்க பாருங்கள். பார்த்தா தெரியும், ரெண்டு பேரும் வந்து இப்போ டைட்டாக இழுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து வலை வந்து சுருங்கி வரணும், உள்ளே வந்து மாட்டிட்டு வரும், அடியிலேருந்து வரும் மக்களே. இப்போ பாருங்களேன் எவ்வளோ டைட்டாக வருதுன்னு சொல்லிட்டு இந்த வலை. இப்போ உள்ளே இருக்கிற மீனெல்லாம் அந்த வலை அப்படியே வாரிட்டு வரும் மக்களே. அவ்வளோதான் மக்களே, வலையை தட்டி விட்டாச்சு. இதோட வந்து வலையை சுருக்கி பற்ற வேண்டியதான். நம்ம சுருக்கோலை எப்படி சுருக்கி பத்துறோமோ அதேமாரியே பற்றிட்டு இருக்க வேண்டியதான் அந்த வலையை.
பாருங்களேன் எவ்வளோ டைட்டாக, நீங்கள் பார்த்தாலே தெரியும் அவங்க எவ்வளோ பலத்தை காட்டி இழுக்கிறாங்க. அப்பயும் அந்த வலை வரமாட்டேங்குது. இன்னும் 2 பேர் அங்கே தான் நீஞ்சி வந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்த பிறகு தான் வந்து ஃபுல்லாக ரொம்ப 2-4 பேர் சேர்ந்து இழுப்பாங்க. எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். எவ்வளோ பொறுக்க வச்சு இழுக்கிறாங்க பாருங்கள். அதனால் வந்து அடியிலேருந்து வரும்ல, போட்டுக்கு அடியிலேருந்து வரணும். போட்டுக்கு அடியிலையும் மாட்டிக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் டைட்டாக தான் வரும். போட்டுக்கு அடியிலேருந்து போயாலாம் அடியில் போய் மாட்டிக்கும்ல போட்டுக்கு அடியில். அதனால் கொஞ்சம் டைட்டாக தான் வரணும். நம்ம பசங்க தான் மேய்ஞ்சி வந்துட்டுருக்காங்க பாருங்க. நீஞ்சி பார்த்தா தெரியும் நீஞ்சி வந்துட்டுருக்காங்க. வந்த பிறகு வந்து அவங்களும் கை போட்டு வலையை இழுக்க ஆரம்பிச்சிருவாங்க. மக்களை இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இவங்க 2 பேரும் இழுத்தே வலை வந்து வந்துடுச்சு. போட்டுக்கு அடியிலேருந்து பாதி வலை வந்துடுச்சு. உங்களை பார்த்தா தெரியும், போட்டுக்கு அணியத்தில் ஒரு பையன் மேய்ஞ்சிட்டு இருக்கான் பாருங்க. மேய்ஞ்சிட்டு இருக்கானே சொல்லிட்டு இருக்கேன், நீஞ்சிட்டு இருக்கான் பாருங்க. போட்டுக்கு அடியிலேருந்து பாதி வலை வந்துடுச்சு. இதோட மீன் உள்ளே நிற்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்னென்ன மீன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. பாருங்க மக்களே, எப்படி சுருக்கி எடுத்தாச்சுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்படி தான் வந்து இந்த வலையை வந்து சுருக்கி இழுக்கணும். இப்போ பாருங்கள், மடி மாரி இருக்கும். மீன் வந்து அங்கேயும் போக முடியாது, இங்கேயும் போக முடியாது, உள்ளே தான் நிற்கணும். இந்த பையன் இப்போ எதுக்கு உள்ளே நிற்கிறான்னா வந்து மீன் வந்து உள்ளேருந்து இந்தாண்ட வழியாக வரணும்ல, இந்தாண்ட வழியாக கேப் இருக்குது. அதனால தான் வந்து உள்ளே போய் நீஞ்சி மீனை உழப்பி விட்டுட்டு இருந்தான், வலையில் போய் மாட்டிக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் மக்களே, வலை வந்துச்சு. எப்படி பத்துறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். அப்பயும் எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். கஷ்டப்பட்டதுக்கு உள்ள மீன் இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிற மக்களே, பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து இப்போ தெரியாது, மீன் வந்து அதிகமாக இருந்தால் தான் வந்து நம்மளுக்கு படபடன்னு அடிக்கும். இப்போ வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா வந்து உள்ள பக்கம் மடியில் தான் போய் மீன் நிற்கும். பாருங்க மக்களே, இன்னும் வலை வரணும். வலை ஃபுல்லாக சுருங்கிடுச்சு மக்களே. இதுக்கு மேலே உள்ளே இருக்கிற மீன் வந்து வெளியே போக முடியாது. அது என்ன நினச்சாலும் சொல்லிட்டு அந்த மீன் வந்து வெளியவே போக முடியாது. இதுக்கு மேலே அந்த மீன் வந்து நம்மளுக்கு தான் சொந்தம். வலையை பற்றிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஆனால் ஒரு மீன் கூட கிடைக்கல மக்களே. கடைசியாக மடியில் பார்த்தா தான் கிடைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து இதுலலாம் வந்து மீன் வராது. சுருக்கு வலையை பொறுத்த வரைக்கும் இந்த அங்கே மடியில் தான் போய் மீன் நிற்கும். ஏன்னா வந்து பத்த பத்த அது மேய்ஞ்சிட்டே தானே இருக்கும். இதில் வந்து மாட்டிக்காது இந்த வலையில். அதனால் அங்கே தான் போய் நிற்கும். ஆனால் இது வரைக்கும் ஒரு மீன் கூட காணோம் மக்களே. பார்த்தா தெரியும் மக்களே, ஒரு மீன் இருக்குது மக்களே, வலையில் இருக்குது மீன் இருக்குது மக்களே. பெரிய மீனாக இருக்குது மக்களே. பார்த்து தெரியும், வந்திருக்கு பாருங்கள் கைக்கிட்ட. என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
மக்களே பாருங்கள் மக்களே, உங்க கையில் வச்சுருக்காங்க பாருங்கள் மீன். அது என்ன மீன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து நூலாணி மீன் சொல்லுவோம். அந்த மீன் தான் வந்து மாட்டியிருக்கு. இன்னொரு பெரிய சங்கரா மீன் மாட்டியிருக்கு மக்களே. உங்க பார்த்தா உங்க கிட்ட போய் காட்டுறேன் பாருங்க. சங்கரா மீன் மாட்டியிருக்கு. அரை கிலோ இருக்கும் சங்கரா மீன். டேஸ்ட்டான மீன் மக்களே. இருக்கிறதுல டேஸ்ட்டான மீன் சங்கரா மீன் தான். அப்படி இருக்கிறது என்னென்னா வந்து இப்போ நம்ம பிடிச்சதுல டேஸ்ட்டான மீன் மக்களே. டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன்லாம். இது பார்த்தீங்கன்னா வந்து நூலாணி மீன் சொல்லுவோம். அந்த மீன் தான் மாட்டியிருக்கு. இது பாருங்க மக்களே, சங்கரா, சரியான சங்கரா மீன். உங்கள் வலையை மணி நேரம் கஷ்டப்பட்டு இழுத்ததுக்கு ஒரு 6 கிலோ சங்கரா மீனாச்சும் கிடச்சிருக்க மக்களே. இந்த வலையில் இப்படி தான் மக்களே மீனே வரும், பார்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட நான் கிட்ட போய் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. பார்க்கவே பயங்கரமாக இருக்குல்ல மீன். சரியான மீன் மக்களே தான் சங்கரா. இதெல்லாம் கிலோ வந்து 300 ரூபா போகும் மக்களே சங்கரா மீன் மட்டும். சங்கரா மீன் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்காது. வாங்க நான் உங்களுக்கு கிட்ட போயால நான் அந்த மீனை காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா வந்து கிளிஞ்சா மீன் சொல்லுவோம். அந்த மீன் தான் இது. வந்து சின்ன மீன் கிளிஞ்சா மீன் சொல்லிட்டு. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவையில்லாத மீன். இதெல்லாம் வந்து ரொம்ப சின்ன சைஸாக இருக்குல்ல. பெரிய சைஸாக இருந்தால் எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப சின்ன சைஸாக இருக்குது. வாங்க நாங்கள் போட்டில் போய் காட்டுறோம் அந்த மீன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்க மக்களே, அந்த மீன் கிடக்கு. அவங்க சங்கராவை எடுத்து காட்டுறேன் பாருங்க. இருக்கு பாருங்க மக்களே, ஒரு அரை கிலோ இருக்கும் மக்களே, பெரிய சங்கரா மக்களே. இது பார்க்கவே பயங்கரமாக இருக்குல்ல. சரியான டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. நீங்களாம் சங்கரா மீன் சாப்பிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளுக்கு இந்தமாரி ஃபிஷிங் வீடியோலாம் தெரிஞ்சுக்கொள்ள கண்டிப்பாக Pazhaiyar meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஒரு நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம் மக்களே. ஓகே மக்களே, டாட்டா.